அம்மா தாயே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.
ஏய், நல்ல வீடியோ போடு, நான் சப்ஸ்கிரைப் பண்றேன்.
இந்தியா பாகிஸ்தானுடைய பிரச்சனையை வந்து நம்ம அன்றாடம் யூடியூப்ல வந்து நிறைய பார்த்துட்டு இருக்கோம். இந்த யூடியூபர்ஸ் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, அதுவும் ஒரு சில அரசியல்வாதிகளும் வந்து இந்தியாவுக்கு எதிரான ஒரு கருத்துக்களை வந்து ரொம்ப தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது வந்து ரொம்பவும் வருத்தமா இருக்கு. பாகிஸ்தானுக்கு ஆதரவா கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. என்னன்னா, நம்ம வந்து பயங்கரமா அடி வாங்கின மாதிரியும் நம்ம கிட்ட இருக்கிற அந்த சில விமானங்கள் வந்து வீழ்த்திட்டதாகவும் வந்து நம்ம வெளியில காட்டிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மை கிடையாது. ஏன்னா இவங்க மட்டும் அவங்க எப்படி போய் அங்க போய் பார்த்துட்டு இருப்பாங்க? அரசு என்ன சொல்லுதோ, மத்திய அரசு என்ன சொல்லுதோ அதுதான் நமக்கு தெரியும். அதே மாதிரி பாகிஸ்தான் அங்க சொல்லுமா, அங்க நாட்டு மக்களுக்கு என்ன சொல்லுவோம், நாங்க தான் ஜெயிச்சிட்டோம்னு அவங்க சொல்லுவாங்க. அது போல நம்ம தான் ஜெயிச்சிருக்கோம், நம்ம தான் கண் கூட பாக்குறோம், புரியுதுங்களா? என்னை வந்து இப்போ விட்டீங்கன்னா நானே போய் தனியா சண்டை போட்டு வந்துருவான், சரிங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம ராணுவ வீரர்கள், அங்க பயிற்சி பெற்ற வீரர்கள் போய் தாக்கி அழிச்சிட்டு திரும்பி வந்திருக்க மாட்டாங்களா? ஆஹ் இப்ப எத்தனையோ இளைஞர்கள் இளைஞர்கள் வந்து தன்னெழுச்சியாக ராணுவத்திற்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க பாத்தீங்களா? அந்த டைம்ல நானே கிளம்புவோம், நானே கிளம்பி போய் சண்டை போட்டு வருவோம். அவங்கவுங்க நாட்டுக்காக உயிரை கொடுப்பான்றாங்க, நான் நாட்டுக்காக உயிரை எடுப்பேன் போய் எதிரோடைய உயிரை, சரிங்களா? அந்த மாதிரி எனக்கு தேசப்பற்று இருக்கு. அந்த ஒரு தருணத்துல நீங்க என்ன இங்க உட்காந்துக்கிட்டு யூடியூபர்ஸ் எல்லாம் சில பேர் வந்து தரக்குறைவா பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்ன ஒரு சாதனையை நிகழ்த்தி உள்ளது இந்தியா, நம்ம கிட்ட எவ்வளவு ஒரு வலிமையான இராணுவமும் ஆயுத பலமும் இருக்குங்கும்போது வியப்பாக இருக்குது நமக்கு. ஏன்னா நிம்மதியா தூங்குறோம். இப்ப வந்து அனைத்து மக்களுக்கும் வந்து ஒரு நம்பிக்கை வந்திருக்கு நமக்கு. எந்த அளவுக்கு நம்ம இந்தியாவை கட்டமைச்சிருக்காங்க, எந்த அளவுக்கு பலமா இருக்கு அப்படிங்கிறதுல உலக நாடுகளை மிரண்டு போயிருக்கு. அந்த வகையில ஒரு சில தற்கூரிகள்லாம் என்ன பண்றாங்க, யூடியூப்ல பேட்டி கொடுக்குறாங்க. ஆஹ் ஆமா, அது அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, அது வந்துருச்சு, அது தெரியாத இவங்க தான் போய் பார்த்த மாதிரி சொல்றாங்க. அந்த நாதியாரிகள்லாம் பிடிச்சி தேச துரோக வழக்குல உள்ள தூக்கி போட்டுடணும், அவங்க எல்லாம் களி கொடுக்கணும், அவங்க எல்லாம் பிடிச்சி உள்ள தூக்கி போட்டு தூக்குல போடணும்னு நான் சொல்லுகிறேன். மக்கள் அன்றாடம் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுற இந்த நேரத்துல போர் வந்தா என்ன ஆகும், பொருளாதாரம் என்ன ஆகும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்க பட்சத்துல திடீர்னு ஒரு நிறுத்தம், சுமூகமாக ஒரு தீர்வு எட்டப்பட்டது. அது ஆஹ் நம்ம அடிச்ச அடியில பாகிஸ்தான் கதறிக்கிட்டு போய் ட்ரம்பு காலில் விழுந்து நிறுத்த சொல்லுங்க ஐயா, நிறுத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறுத்திக்கிட்டாங்க. சரி, நம்மளும் நிறுத்திட்டோம். அது நிறுத்திட்டோம்னா கிடையாது, இந்த ஆபரேஷன் இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் தொடர்ந்து வேட்டையாடப்படுவார்கள். சரி, நம்ம வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு நம்ம என்ன தகவல் பார்க்குறோம்னா, இப்ப நம்ம அன்றாட காரு, நம்ம பைக்கு, இந்த மாதிரி வாகனங்கள்லாம் வச்சிருக்கோம். அதுக்கு பெட்ரோல் வந்து நூத்தி பத்து ரூபா வரைக்கும் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம், சரிங்களா, லிட்டருக்கு. ஆனா ஒரு காலத்துல வந்து கொஞ்சம் இப்ப சமீப காலமா ஆஹ் ஒவ்வொரு நாளும் ஆஹ் பெட்ரோல் விலை ஏறுனது அப்படியே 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 ஒரு ரூபா இறங்கும், அப்படியே அதுக்கப்புறம் ஏறிட்டே இருக்கும், அறுபத்தஞ்சு பைசா ஐம்பது பைசா அப்படின்னு கூடிக்கிட்டே போச்சு. ஏன் அப்படின்னா தனியார் நிறுவனத்துக்கு ஒப்படைச்சிட்டாங்க. அதனாலதான். ஏன் தனியார் நிறுவனத்துக்கு ஒப்படைச்சாங்க அப்படின்னா, இந்த பெட்ரோல் சம்பந்தமான குரூடாயில் இறக்குமதிய அம்பானிக்கு ஆஹ் மத்திய அரசு கொடுத்துருச்சு. அவங்க வந்து ஆஹ் யாருக்கிட்ட எந்த நாட்டுக்கிட்ட அதிகமா வாங்குறாங்கன்னா ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறாங்க. ரஷ்யா வந்து ஆஹ் எவ்வளவு நமக்கு கொடுக்குதுன்னா குரூடாயில நாற்பது டாலருக்கு நமக்கு கொடுக்குது. பேரல் இப்ப சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெயுடைய ஒரு பேரல் எண்பது டாலர் வரைக்கும் போவதா சொல்றாங்க. அதனால அமெரிக்கா வந்து ரஷ்யா கிட்ட வந்து நீ எங்களுக்கு வந்து அறுபது டாலருக்கு கம்மியா தான் கொடுக்கணும் எல்லா நாட்டுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ரஷ்யா மறுத்து விட்டு என்ன சொல்றாங்க, அறுபது டாலர் யாரு எங்க கிட்ட வாங்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நாங்க குரூடாயில் தருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு ஒப்பந்தத்தை போட்டு கொடுக்குறாங்க. இதுல இந்தியா வந்து சீனா இந்தியா எல்லாம் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. இந்தியாவை வந்து அமெரிக்கா எச்சரித்தது, ஏன் உங்ககிட்ட குரூடாயில நீங்க வாங்குறீங்க அப்படின்னு. எங்க மக்கள் வந்து ஏழையா இருக்காங்க, எங்க மக்களால முந்நூறு ரூபா வரைக்கும் ஒரு லிட்டர் பெட்ரோலை போட முடியாது அப்படின்னு ஜெய்சங்கர் வந்து சொன்னாரு. அவரு சொன்ன உடனே அதுக்கப்புறம் சரி என்ன பார்த்தா, ஆஹ் சரி இப்ப வந்து ரஷ்யா என்ன பண்ணுதுன்னா இந்தியாவுக்கு குரூடாயில இறக்குமதி செய்யற விஷயத்துல கம்மி பண்ணுது டாலரை. அறுபதுல இருந்து நாற்பது, முப்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சுன்னு அந்த காலங்களுக்கு ஏற்ப நமக்கு வந்து கொடுக்குது. இதை பயன்படுத்திக்கிட்டு இந்த கடந்த பத்து ஆண்டுகள்ல நிறைய எண்ணெயை வாங்கிடுது தனியார் நிறுவனமான ஆஹ் அம்பானியோடைய குழுமம். என்ன பண்ணுது, குரூடாயில நிறைய இறக்குமதி பண்ணி அதை நமக்கு டைரக்டா கொடுக்குதுன்னா இல்ல, அதை வந்து ரீஃபைன் பண்ணி திரும்பவும் வெளிநாடுகளுக்கு, அதாவது அவங்களுக்கு தடை பண்ணாங்க பத்தியா, ரஷ்யா கிட்ட இந்த எண்ணெய்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு, அந்த நாடுகளுக்கு இவங்க வந்து அதிகமான விலைக்கு பெட்ரோலை விற்கிறாங்க அம்பானி குழுமம். சரி, அம்பானி குழுமம் வந்து அதுக்கப்புறம் சைட்ல வந்து நிறைய நமக்கு நம்ம கவர்மெண்ட்டுக்கும் பெட்ரோலை இப்படி விற்கிது. இப்ப நம்மளுக்கு பெட்ரோல் போடணும்னா தற்சமயம் நாப் ஒரு லிட்டரு நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு போடலாம். நாற்பது நாற்பத்தஞ்சுங்கிறது அதிகம், முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு போடலாம் அவங்க சொல்ற விலையை பார்த்தோம்னா, சரிங்களா? ஆனா இந்த அரசு நமக்கு அதை செய்துதா இல்ல. முப்பத்து ரூபா வரைக்கும் நம்ம போடுற பெட்ரோலை வாங்கி நம்ம வண்டியில ஊத்திக்கிட்டு சரி உழைச்சி களைச்சி போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விடுமுறை அன்னைக்கு சண்டே டைம்ல பீச் பக்கம் போய் அப்படியே காத்து வாங்கிட்டு வரலான்னு பார்த்தா அங்க மாநகராட்சி என்ன பண்ணுது, ஒரு டோக்கனை கிழிச்சு இந்தாடா இங்க வந்து காத்தா வாங்குற இந்த புடி அறுபது ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு பில்லை கொடுக்குது. என்னன்னா பார்க்கிங் கட்டணமா. இதுக்கு முன்னாடி மெரினா பீச்சோ பெசன்ட் நகர் பீச்சோ நீங்க எந்த ஒரு பொது இடத்துக்கு போகும்போது பார்க்கிங் கட்டணம் அப்படின்னு இந்த அளவுக்கு வசூலிச்சிருக்காங்களா? கிடையாது. ஆனா சென்னை மாநகராட்சி என்ற பேர்ல, அதாவது சென்னை மாநகராட்சி கிடையாது அது, அவங்க வந்து டெண்டருக்கு விட்டுருக்காங்க. டெண்டர் கொடுத்து அதை வந்து தனியார் வந்து வசூலிச்சு மாநகராட்சிக்கு ஒரு அமௌண்ட்டு, இவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டுன்னு சொல்லி பங்கு பிரிச்சுக்கிறாங்க. அந்த வகையில இப்ப எங்க பார்த்தாலும் இந்த கட்டணம் வந்து கொண்டுகிட்டு இருக்காங்க மக்களை. இந்த மாதிரி ஒரு இந்த நாட்டுல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது வெள்ளைக்காரன் வந்து நமக்கு சாதாரண ஒரு உப்புக்கு தான் வரி போட்டான். ஆனா அதே எதிர்த்து நம்ம போராடின இந்த தேசத்துல இன்னைக்கு வரி மேல வரி போட்டு நம்மளை எப்படி நம்ம வாழ்க்கையை நடத்து, நம்ம சந்ததிகளை எப்படி படிக்க வைக்கிறது, எங்க பார்த்தாலும் ஆஹ் வெறும் ஆஹ் கொள்ளையா இருக்குது. கல்வி நிறுவனங்களும் கொள்ளையா இருக்குது. எங்க பார்த்தாலும் ஒரே கொள்ளையா இருந்தா நம்ம எப்படி இந்த பூமியில வாழ்த்து சொல்லுங்க? அத்தியாவசிய பொருட்களுடைய விலைகளும் ஏற்றமா இருக்குது. அப்ப ஒரு மனிதன் எப்படிதான் குடும்பம் நடத்த முடியும் சொல்லுங்க? ஆஹ் அப்ப இந்த மாநகராட்சி போய் சும்மா அப்படி காத்து வாங்கிட்டு வரலான்னு அப்படி போனா ஒரு அறுபது ரூபா டோக்கனை கீச்சு கொடுக்குது ஒன் ஹவருக்கு. அதே மாதிரி இப்ப சமீபத்துல மெரினா பீச்ல வந்து அவங்களுடைய டெண்டர் எல்லாம் முடிந்து விட்டதாக ஒரு செய்தி வந்தது. திரும்ப ரினியூவல் பண்ணணும். அப்படி பண்ணும்போது எங்கேயாவது ஒரு ஒழுங்கு முறையில இவ்வளவுதான் வசூலிக்கணும், கட்டணத்தை இவ்வளவுதான் வசூலிக்கணும்னு எங்கேயாவது இருக்கா? அப்படி இல்லை. நமக்கு என்ன பில்லு கீச்சு தராங்களோ அந்த அமௌண்ட்டை தான் நம்ம கட்டிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து ஒரு அடியாட்கள் மாதிரி வச்சிருக்காங்க. ஆஹ் உங்களுக்கு தெரியும், சாதாரணமெல்லாம் இப்பெல்லாம் வந்து நம்ம என்ன பீச்சுக்கெல்லாம் முன்ன மாதிரி போன மாதிரிலாம் போயிட்டு வர முடியாது. நீங்க பைக்ல போனீங்கன்னா அதை பார்க் பண்ணணும்னா அழகா அதுக்கு ஒரு கட்டணத்தை போட்டுட்டு பார்க் பண்ணிட்டு எத்தனை ஹவருக்கோ அத்தனை ஹவருக்கு பணத்தை கொடுத்து தான் நீங்க வரணும். நீங்க சமீபத்துல போயிருந்தீங்கன்னா நீங்க எவ்வளோ பார்க்கிங் கட்டணமா ஆஹ் கொடுத்தீங்க எங்கிட்ட கமெண்ட்ஸ்ல போடுங்க. பொள்ளாச்சி வழக்கு அதாவது பாத்தீங்க, ஆஹ் இந்த ஒரு அருமையான தீர்ப்பு, சாகும் வரை ஆயுள் தண்டனை. ஆனா அதுல ஒரு குற்றவாளி தப்பிச்சிட்டான். ரெண்டு பேரா ஒருத்தரான்னு தெரியல, யாருன்னா தெரியும், பொள்ளாச்சி ஜெயராமன் மகன், அவரு தப்பிச்சிட்டாரு. ஆஹ் காசு பணம் வச்சிருக்கவங்க எல்லாம் அந்த நாட்டுல என்ன சொல்லுறது, அதாவது சட்டம் வந்து சாமானிய மக்களுக்கு தான். அதாவது காசு பணம் வைத்திருக்கவங்களுக்கு என்னன்னு சொல்றதுன்னு புரியல, அந்த மாதிரி இருக்குது. பணம் படைத்தவர்கள் தப்பித்துக் கொள்ளலாம் என்ற நிலைமை இருக்குது. கிரண் கோபால் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்றோம் நம்ம சேனல் சார்பாக. ஏன்னா அந்த ஒரு வீடியோவை அவரு ரிலீஸ் பண்ணி விடலன்னா இன்னைக்கு வந்து அந்த அத்தனை குற்றவாளிகளும் தப்பித்து வெளியே வந்திருப்பாங்க. இது ஒரு கேஸாவே எடுத்திருக்க மாட்டாங்க. அவரே சொன்னாரு, கக்கனுடைய பேத்தியான் அவங்கெல்லாம் வந்து அவரை வந்து அவமானப்படுத்தின மாதிரி ஒரு வீடியோவில் வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. அப்ப மக்களுக்கு துணை போகின்ற காவல்துறையில வேலை செய்யற ஒரு சில நபர் மட்டும் இந்த மாதிரி ஒரு சேலை, அது ஒரு பெண்ணுக்கு பெண்ணே துணையா நிற்கக்கூடிய இந்த நேரத்துல எப்படிலாம் நடந்துக்கிறாங்க பாரு. இதெல்லாம் நம்ம கேட்கும்போது நமக்கு ஒரு ம- மன வேதனையா இருக்குது. மனசாட்சியோட நடந்ததுங்க. உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு நடந்தா எப்படி இருப்பீங்களோ அந்த மாதிரி நடந்து வந்திருக்கணும். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் போன ஆட்சியில நடந்த கேஸு ஏதோ இந்த ஆட்சியில சிறப்பா அஹ், நடைபெற்று முடிந்து விட்டது. நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஏதோ உங்களால முடிஞ்ச சப்ஸ்கிரைப்னாவது பண்ணுங்க. சேனல் வளரும். உங்களுடைய ஆதரவு நமக்கு தேவைப்படுது. ஆஹ் சின்ன சின்ன கருத்துக்களா இருந்தாலும் ஆஹ் நம்ம சேனல்ல பாருங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
தேன்மொழிக்கா, மம்மி, சிஸ்டர், ப்ளீஸ், எவனாவது ஒரு கழுதை வெளியே வாங்கலேண்டியா.